பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திருநெல்வேலி தொகுதி. இந்த தொகுதியில் இதுவரை காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தவில்லை. இருந்தாலும் காங்கிரசின் கை ஓங்கி இருக்கிறது என்றுதான் தெரிகிறது. இன்னொன்று, பாஜகவின் சார்பில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக அமைச்சர் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். அவர் போட்டியிடுவதனால் இங்கு அவருக்கு வெற்றி உறுதி என்று பாஜகவினர் கணக்கு போட்டுக் கொண்டிருந்தாலுமே கூட, கடந்த முறை அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்ததற்கே இரட்டை இலையின் வாக்கு வங்கி தான் அவரை எம்எல்ஏவாக்கவே பார்த்திருக்கிறது. அவருக்கென்று தனி மனித செல்வாக்கு என்பது தொகுதியில் இல்லை. அவரது தொகுதியின் செல்வாக்கு என்ன என்பது இந்த முறை காட்டிவிடுவோம் என்று அதிமுகவினர் கை சின்னம் கூட ஜெயிக்கட்டும், ஆனால் நயினார் நாகேந்திரன் அதிமுகவின் துரோகி ஜெயித்து விடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்வதாக தெரிகிறது. ஆதலால் பாஜகவின் கூட்டணியில் ஸ்டார் வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் என்ன செலவு செய்தாலுமே கூட அவருக்கு கள நிலவரம் என்பது சாதகமாக இல்லை என்றே முதல் கட்டத்தில் தெரிகிறது. இரண்டாவதாக அதிமுகவின் வேட்பாளரும் அப்படிதான் அறிவிக்கப்பட்டார். சிம்லா முத்துச்சோழன் என்பவரை அறிவித்தார்கள். இவர் சென்னை ஆர்கே நகரில் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர். திமுக முன்னாள் அமைச்சரின் மருமகள் என்ற அடையாளத்தில் திமுகவில் போட்டியிட்டவர். அதுவும் அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டவரை சென்னையிலிருந்து கூட்டி வந்து இந்த தொகுதியில் நிறுத்திவிட்டார்கள் என்று அதிமுகவிற்கு நெல்லை தொல்லையாகத்தான் இருந்தது. அது ஒரு சில நாட்களில் கிறிஸ்தவ நாடார் பெண் வேட்பாளரை அதிமுக இரட்டை இலையில் மீண்டும் களமிறக்கி இருக்கிறது. இருந்தாலும் வேட்பாளரே அறிவிக்காமல் கையின் கை இங்கு ஓங்கி நிற்பதற்கு காரணம் காங்கிரசின் வாக்கு வங்கிதான். தொடர்ந்து கை சின்னத்திற்கு இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். கை சின்னத்தை எப்பொழுதும் கைவிட மாட்டார்கள் என்பதுதான் கள நிலவரம் தெரிகிறது. கன்னியாகுமரி தொகுதி. இந்த தொகுதி எப்பொழுதுமே தேசிய நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதி. இங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக விஜய் வசந்த் போட்டியிடுகிறார். சிட்டிங் எம்பியான இவர் மீண்டும் போட்டியிடுகிறார். அடுத்து முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாஜகவின் சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவரும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற வரலாறு என்பது இருந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மூன்றாவது அணி என்று போட்டியிட்ட கடந்த காலங்களில் தருமபுரியில் அன்புமணியும் கன்னியாகுமரியில் பொன்னரும் வெற்றி பெற்ற வரலாறு என்பது பாஜகவுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. விஜய் வசந்த் மற்றும் பொன்னர் இருவரும் இந்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் அதிமுகவில் கிறிஸ்துவ மீனவர் அமைப்பை சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார், நாசரத் என்பவரை. அவர் அந்த சமுதாய வாக்குகளை பிரிப்பார் என்று கூறப்படுகிறது. பொன்னர் அவர்கள் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல், நான் ஜெயித்தால் மத்திய அமைச்சராவது உறுதி, மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி மீண்டும் உறுதி என்பதனால் எனக்கு வாக்களிப்பதுதான் உங்களுக்கு இந்த தொகுதிக்கு நிறைய செய்ய முடியும் என்று பாஜகவின் தேர்தல் பிரச்சாரம் இருக்கிறது. இதுதான் எனக்கு கடைசி தேர்தல் என்று நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில் எம்.ஆர். காந்தி அப்படிதான் போட்டியிட்டு கண்ணீர் விட்டு அழுது வெற்றி பெற்றார். அதே ஃபார்முலாவை பொன்னர் இப்பொழுது கையில் எடுக்க இருப்பதாகத்தான் தெரிகிறது. இருந்தாலும் விஜய் வசந்தும் வசந்தன்கோ வசந்தகுமார் அவர்கள் செய்த பணியும் சிட்டிங் எம்பியாக சில ஆண்டுகள் இருந்த விஜய் வசந்துக்கும் கைகூடி இருக்கிறது. அதைவிட மேலாக தமிழகத்தில் புதிய அரசியல் நிலையை இந்த தொகுதி எட்டவிருக்கிறது. இங்கு கை சின்னமும் தாமரை சின்னமும் சமபங்கில் இங்கு பயணித்தாலுமே கூட மூன்றாவது இடத்திற்கு அதிமுக வரும் என்ற நிலையில் அனைவராலும் கூறப்பட்டிருந்தாலுமே கூட அங்கு மூன்றாவது இடத்திற்கு நாம் தமிழரின் வேட்பாளர் தான் வருவார், அந்த அளவுக்கு அங்கு பிரச்சார களம் அமைந்திருக்கிறது என்று கள நிலவரம் கூறியிருக்கிறது. தமிழகத்தில் நாலாவது இடத்திற்கு அதிமுக செல்லக்கூடிய தொகுதியில் இது இருக்கும் என்று அங்கு கூறப்படுகிறது. ஏனென்றால் அந்த தொகுதியை பொறுத்தவரை தேசிய கட்சிகள் தான் வெற்றி பெற்ற வரலாறு. திராவிட கட்சிகள் திமுகவோ அதிமுகவோ அங்கு வெற்றி பெற்றதாக வரலாறே கடந்த காலங்களில் இல்லை. ஆதலால் அங்கு தாமரைக்கும் கைக்குமான போட்டியாகத்தான் இருக்கிறது. இது வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின் தான் இங்கு யார் வெற்றி பெற்றார்கள் என்பது இறுதியாக தெரியும் என்பதுதான் உண்மையான கள நிலவரம். கன்னியாகுமரியின் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று யாராலும் கணிக்க முடியாது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. ஒரே ஒரு கள நிலவரம், அதிமுக நான்காம் இடத்துக்கு சென்று மூன்றாம் இடத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் கன்னியாகுமரி தொகுதியில் வருகிறார்கள் என்பதுதான் தகவல்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.